அன்புக்குரியவர்களே, இந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் சில பெற்றோர்கள் அவர்களது குழந்தைகளை சிறு வயதிலே இருந்து பட்டப்படிப்புகளை படிப்பதற்காக ஆர்வமூட்டுகிறார்கள். அவர்கள் அந்த பட்டப்படிப்புகளை படித்து பட்டம் பெற்று அவர்கள் நல்ல தொழில் வாய்ப்பிலே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவென்று சொன்னால், அவர்களுக்கு அடிப்படை மார்க்க அறிவை கூட கற்றுக் கொடுப்பதில்லை. அவர்களுக்கு மார்க்க அறிவின் மீது அவர்களுக்கு ஆர்வம் ஊற்றுவதில்லை. அதன் காரணமாக அவர்கள் மார்க்கத்தை விட்டு தூரமாய் சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் தொழமாட்டார்கள், பாவ காரியங்களில் சர்வசாதாரணமாக ஈடுபடுவார்கள். அதே போன்று பாவங்களுக்கு அவர்கள் பாவங்களை செய்துவிட்டு அது பாவமா இல்லை என்ற அறிவு கூட அவர்களுக்கு இருக்காது. அந்த அளவு மார்க்கத்தை விட்டு தூரமாய் செல்வார்கள். இவ்வாறு உங்களது குழந்தைகளின் வாழ்க்கை ஆகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு சீரான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு சிறுவயதிலிருந்து மார்க்க அறிவை கற்றுக் கொடுங்கள். அதிலே அவர்களை தேர்ச்சி பெறச் செய்யுங்கள். அதன் பிறகு அவர்களுக்கு உலக அறிவை ஆர்வமூட்டுங்கள். அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக வருவார்கள். இந்த உலகத்திலேயும் அவர்கள் வெற்றி பெற்று நாளை மறுமையிலேயும் அவர் வெற்றி பெறுபவர்களாக வருவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. யார் ஒருவர் அவருடைய வாழ்க்கையில் மார்க்கத்தை தேடிய வண்ணம் ஒரு பாதையை எடுத்துக்கொள்கிறாரோ, அவருக்கு அதன் காரணமாக அல்லாஹு தாலா சுவர்க்கத்துக்கு செல்லும் பாதையை அல்லாஹு தாலா லேசாக்கி கொடுப்பானாக என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நீங்களும் மார்க்கத்தை சரியான முறையில் கற்றுக்கொண்டு உங்களது குழந்தைகளுக்கும் அதனை சரியான முறையில் கற்றுக் கொடுங்கள். நிச்சயமாக வெற்றி பெறுவீர்கள். இவ்வுலகிலும் வெற்றி பெற்று நாளை மறுமையிலும் வெற்றி பெறும் கூட்டத்தில் அல்லாஹ் எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.